நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக PGTRB exam 2024 குறிப்பாக சைக்காலஜி கல்வி உளவியல் பகுதிக்கு பயிற்சி வகுப்பானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் 2 பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இன்றைய பயிற்சி வகுப்பானது யூனிட் 1ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஒன்லைனை நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு 100 கொஸ்டின் எடுத்திருக்கிறேன். அதுல இருந்து ஆன்சர் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய சுபிக்குழுல இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே ஸோ இதை தவிர்த்துட்டு தமிழுக்கு நம்ம பிராக்டிஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி ஹிஸ்டரிக்கு கொடுக்குறோம். மற்ற பாடப்பிரிவிற்கு மெட்டீரியலுடன் கூடிய வினா வங்கியும் நம்ம என்ன செய்யலாம், சேர்த்து கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சைக்காலஜிக்கு நம்ம வந்து முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், மெட்டீரியல் எல்லாமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ பயிற்சி வகுப்பு 3ல யூனிட் 1ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஒன்லைன். முதல் வினாவானது உளவியல் பற்றி முதன் முதலில் எழுந்த நூல் எதுனா ஆன்மாவின் இயல்புகள். உளவியல் பற்றி முதன் முதலில் எழுந்த நூல் ஆன்மாவின் இயல்புகள். ஆன்மாவின் இயல்புகள் அந்த நூலை எழுதியவர் யார்? அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டிலுடைய ஆன்மாவின் இயல்புகள் என்ற நூல்தான் உளவியல் பற்றி முதன் முதலாக எழுந்த நூல். சைக்காலஜி என்ற பெயரை முதன் முதலாக தம் நூலுக்கு அமைத்தவர் குளோசுல். உளவியல் வரையறுப்பது கீழ்கண்டனவற்றில் எதைனா நடத்தையை வரையறுப்பதுதான் உளவியல். மனதின் அமைப்பு, தொழில்கள் போன்றவை பற்றி ஓரளவு அறிவியல் முறைப்படி சிந்தித்து தமது கருத்துக்களை வெளியிட்டவர் யார்? மனதின் அமைப்பு, தொழில்கள் போன்றவற்றை பற்றி ஓரளவு அறிவியல் முறைப்படி சிந்தித்து தமது கருத்துக்களை வெளியிட்டவர் குளோசுல். உளவியல் என்பது நடத்தையை பற்றி ஆராயக்கூடிய இயல் உளவியல் ஆகும். உள பகுப்பு கோட்பாட்டை நிறுவியவர் சிக்மண்ட் பிராய்டு. உள பகுப்பு கோட்பாடுனாலே நம்ம ஏற்கனவே இந்த கோட்பாடுகளை பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். உள பகுப்பு கோட்பாடு என்பது சிக்மண்ட் பிராய்டு நிறுவியது. 1919ஆம் ஆண்டு நடத்தை கோட்பாடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் உதயமான புதிய உளவியல் கொள்கை. 1919ஆம் ஆண்டு நடத்தை கோட்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் உதயமான புதிய உளவியல் கொள்கை எது? முழுமை காட்சி கோட்பாடு.
கெஸ்டால்டினுடைய முழுமை காட்சி கோட்பாடு. உளவியலின் முதன்மை முறை அல்லது பண்டைய முறை எதுனா அகநோக்கு முறை. இந்த அகநோக்கு முறைதான் உளவியலின் முதன்மையான முறை அல்லது பண்டைய முறை என்று அழைக்கப்படக்கூடியது. ஒருவனது புலன் உணர்ச்சிகள், அவற்றுள் தோன்றும் மன பிம்பங்கள், பின் பிம்பங்கள், சிந்தனை முதலியவற்றை ஆராயக்கூடிய முறையை அகநோக்கு முறை என்று கூறுகிறோம். மன செயல்பாடுகள் பற்றி அறியவும் விதிகளை உருவாக்கவும் சிறந்த முறை அகநோக்கு முறை. இந்த அகநோக்கு முறை என்பது மன செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வதற்கும் விதிகளை உருவாக்கவும் சிறந்த முறையாக கருதப்படுகிறது. தனிநபர் தனது மன எழுச்சிகள் மற்றும் எண்ணங்களை அறிவதற்கு, தனிநபரினுடைய மன எழுச்சிகள் மற்றும் எண்ணங்களை அறிவதற்கு அகநோக்கு முறை பயன்படுகிறது. பகுப்பு உளவியலை தோற்றுவித்தவர் யூங். பகுப்பு உளவியலை தோற்றுவித்தவர் யூங். தூண்டல்களால் தோற்றுவிக்கப்படும் துலங்கல்களை குறிப்பது நடத்தை. தனிநபர் உளவியலை தோற்றுவித்தவர் ஆட்லர். மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தியவர். மனிதநேய உளவியல்னா கார்ல் ரோஜர்ஸ், மாஸ்லோ, இவங்க தான் மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தியவர்கள். ஒருவனது உள்ளத்தில் உள்ளவற்றை தானே விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்து விவரித்து பகுத்தாய்ந்து வகைப்படுத்தி முடிவுக்கு வருவது அகநோக்கு முறை ஆகும். அகநோக்கு முறை ஒருவனது உள்ளத்தில் உள்ளவற்றை தானே விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்து விவரித்து பகுத்தாய்ந்து வகைப்படுத்தி முடிவுக்கு வரக்கூடிய முறைதான் அகநோக்கு முறை. பெருமளவு உற்றுநோக்கல் முறையுடன் தொடர்பு கொண்டது கள ஆய்வு முறை. கள ஆய்வு முறை என்பது பெருமளவு உற்றுநோக்கல் முறையுடன் தொடர்புடையது. பெருமளவு உற்று நோக்கல் முறையுடன் தொடர்புடையதுதான் இந்த கள ஆய்வு முறை. ஒரு தொழிற்சாலையில் எழுந்த வேலை நிறுத்தத்தை அங்கு சென்று உற்று நோக்கி ஆராய்தல் கள ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டு. கள ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டானது ஒரு தொழிற்சாலையில் எழுந்த வேலை நிறுத்தத்தை அங்கு சென்று உற்று நோக்கி ஆராய்வது. கட்டுப்பாட்டுக்குட்பட்ட உற்று நோக்கல் எனப்படும் உளவியல் முறையானது பரிசோதனை முறை. நம்மளுக்கு கேட்கலாம், கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட உற்று நோக்கல் முறை எதுன்னா பரிசோதனை முறை. சமூக உளவியலும் கல்வி உளவியலும் பெருமளவு பயன்படக்கூடிய முறை எது? சமூக உளவியலும் கல்வி உளவியலும் பெருமளவு பயன்படும் முறையானது கள ஆய்வு முறை. கள ஆய்வு முறை என்பது சமூக உளவியல், கல்வி உளவியல் பெருமளவு பயன்படக்கூடிய முறை.
கள ஆராய்ச்சி முறையில் பயன்படுத்தப்படாதது உளவியல் சோதனைகள். உளவியல் சோதனைகள் கள ஆராய்ச்சி முறையில் பயன்படுத்தப்படாதது. உற்றுநோக்கல் எனப்படுவது பிறரது நடத்தையினை கூர்ந்து கவனித்தல். பிறரது நடத்தையை கூர்ந்து கவனித்தல் உற்றுநோக்கல் எனப்படும். வாழ்க்கை நிகழ்ச்சிகளை தொகுத்து வைக்கும் முறை வாழ்க்கை துணுக்கு முறை. உற்றுநோக்கல் முறையுடன் தொடர்பு கொண்டதுதான் வாழ்க்கை துணுக்கு முறை. ஒரு நிகழ்ச்சியை அது நிகழும் இயற்கையான சூழ்நிலையில் ஆராய்வது. ஒரு நிகழ்ச்சியை அது நிகழும் இயற்கையான சூழ்நிலையில் ஆராய்தல் கள ஆய்வு முறை ஆகும். மாணவர்களது இயல்புகளை அறிவதற்கும் திரள் பதிவிற்கான விவரங்களை திரட்டுவதற்கும் ஆசிரியர் பயன்படுத்தக்கூடிய முறை எது? மாணவர்களின் இயல்புகளை அறிவதற்கும் திரள் பதிவிற்கான விவரங்களை திரட்டுவதற்கும் ஆசிரியர் பயன்படுத்தக்கூடிய முறை எது? உற்று நோக்கல் முறை. முதல் உளவியல் ஆய்வகத்தை நிறுவியவர் வூண்ட், welcome Wundt. பியாஜேயின் ஆராய்ச்சி பின்வரும் எந்த முறையை சார்ந்தது? நீள் ஆய்வு முறை. நீள் ஆய்வு முறையை சார்ந்தது. இந்த நீள் ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டு கீழ் கண்டனவற்றுள் எது? நீள் ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டு கீழ் கண்டனவற்றுள் எது? ஹார்வார்ட் வளர்ச்சி ஆராய்ச்சி. ஹார்வார்ட் வளர்ச்சி ஆராய்ச்சி என்பதுதான் நீள் ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டு. இயற்கைக்கு தொகுக்கப்பட்ட வினாவகை குறிக்கப்படுவது பரிசோதனை. முதல் உளவியல் ஆய்வகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? 1879. 1879ஆம் ஆண்டு முதல் உளவியல் ஆய்வு களம் நிறுவப்பட்ட ஆண்டு. பல வளர்ச்சி நிலைகளில் உள்ளோரது நடத்தையை கவனித்து ஒப்பு நோக்குவது குறுக்கு ஆய்வு முறை. பல வளர்ச்சி நிலைகளில் உள்ளோரது நடத்தையை பல வளர்ச்சி நிலைகளில் உள்ளோரது நடத்தையை கவனித்து ஒப்பு நோக்குவது குறுக்கு ஆய்வு முறை ஆகும். ஒரு கோட்பாடு அல்லது கருதுகோளினை சரிபார்த்தலுக்காக ஓர் ஆராய்ச்சியாளனால் முயன்று உருவாக்கப்பட்ட நிலைமை பரிசோதனை ஆகும். பரிசோதனை என்பது ஒரு கோட்பாடு அல்லது கருதுகோளினை சரிபார்த்தலுக்காக ஓர் ஆராய்ச்சியாளனால் முயன்று உருவாக்கப்பட்ட நிலைமை பரிசோதனை ஆகும்.
ஒரே வளர்ச்சி படிநிலையில் உள்ள பல குழந்தைகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் உற்று நோக்குவது. ஒரே வளர்ச்சி படிநிலைகளில் உள்ள பல குழந்தைகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் உற்று நோக்குவது நீள் ஆய்வு முறை ஆகும். நீள் ஆய்வு முறை என்பது ஒரே வளர்ச்சி படிநிலையில் இருக்கக்கூடிய பல குழந்தைகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் உற்று நோக்குவது. முதல் உளவியல் ஆய்வுக்களம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? முதல் உளவியல் ஆய்வுக்களம் நிறுவப்பட்ட ஆண்டு லிப்சிக். லிப்சிக் என்பது முதல் உளவியல் ஆய்வுக்களம் நிறுவப்பட்ட இடம். சாரி, ஆண்டுங்கிறது நம்ம முன்னாடி பார்த்தாச்சு, இடத்தை பார்க்கிறோம். வினா வரிசை முறையை முதன் முதலில் உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியவர். வினா வரிசை என்பது உளவியல் ஆய்வு முறையில ஒரு உளவியல் முறையில ஒரு முறை வினா வரிசை முறை. இந்த வினா வரிசை முறையை முதன் முதல்ல உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியவர் பிரான்சிஸ் கால்டன். Francis Galton. வினா வரிசை முறையை முதன் முதலில் என்ன செய்றாங்க? உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியவர் பிரான்சிஸ் கால்டன். வாக்கெடுப்பு என்பது வினா வரிசை முறையில இருக்கக்கூடிய ஒரு வகை. வினா வரிசை முறையில இருக்கக்கூடிய ஒரு வகைதான் வாக்கெடுப்பு. நீண்ட திரள் பதிவேட்டின் ஆய்வு முறை என்பது வர்ணிக்கப்படும் முறையானது தனியார் வரலாற்று ஆராய்ச்சி முறை. நீண்ட திரள் பதிவேட்டின் ஆய்வு முறை எவ்வாறு வர்ணிக்கப்படுகிறதுனா தனியார் வரலாற்று ஆராய்ச்சி முறை. ஆராயப்படும் பிரச்சனையில் நமது குறுக்கீடின்றி இயற்கையாகவே காணப்படும் இரு மாறுபட்ட அல்லது வேறுபட்ட நிலைகளை ஒப்பிட்டு நோக்கி முடிவெடுத்தல் என்பது வேற்றுமை முறை. அப்ப வேற்றுமை முறை என்றால் என்ன கேட்கலாம், இல்ல அதற்கான டெபினிஷனை கொடுத்துட்டு நம்மளுக்கு கேட்கலாம். ஆராயப்படும் பிரச்சனைகள் நமது குறுக்கீடின்றி இயற்கையாகவே காணப்படும் இரு மாறுபட்ட அல்லது வேறுபட்ட நிலைகளை ஒப்பிட்டு நோக்கி முடிவெடுத்தல் என்பதுதான் வேற்றுமை முறை. மனிதர்களிடம் காணப்படும் நடத்தை கோளாறுகளின் காரணங்களை கண்டறிந்து அவற்றை நீக்க பயன்படக்கூடிய முறை எது? மனிதர்களிடத்துல காணப்படக்கூடிய நடத்தை கோளாறுகளின் காரணங்களை கண்டறிந்து அவற்றை நீக்க பயன்படக்கூடிய முறை தனியார் வரலாற்று ஆராய்ச்சி முறை ஆகும். குறுக்கு ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டு எதுனா குழந்தைகளது விளையாட்டு பற்றிய ஆராய்ச்சி. குழந்தைகளின் விளையாட்டு பற்றிய ஆராய்ச்சியானது குறுக்கு ஆய்வு முறைக்கு எடுத்துக்காட்டு.
குழந்தை பருவத்தினரது இயல்புகளை கண்டறிய வினா வரிசை முறையை பயன்படுத்தியவர் யார்? குழந்தை பருவத்தினரது இயல்புகளை கண்டறிய வினா வரிசை முறையை பயன்படுத்தியவர் ஸ்டான்லி ஹால். ஸ்டான்லி ஹால் என்பவர் குழந்தை பருவத்தினரது இயல்புகளை கண்டறிய வினா வரிசை முறையை பயன்படுத்தினார். மருத்துவ முறை தனியால் வரலாற்று ஆராய்ச்சி முறை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மருத்துவ முறையானது தனியால் வரலாற்று ஆராய்ச்சி முறை என்று அழைக்கப்படுகிறது. கல்வி உளவியலில் மிக முக்கியமாக கருதப்படுவது கல்வி உளவியல். இதுல மிக முக்கியமாக கருதப்படக்கூடியது மாணவர்களின் மன இயல்புகளை ஆராய்வது. மாணவர்களின் மன இயல்புகளை ஆராய்வதுதான் கல்வி உளவியலின் மிக முக்கியமாக கருதப்படக்கூடியது. கல்வி உளவியல் பாடப்பொருளின் பெரும்பகுதி பின்வரும் யாரை சுற்றி அமைக்கப்படுகிறது? கல்வி உளவியல்னா கற்பவர், சரிங்களா, எஜுகேட்டர், கற்பவர், லேனர், சரிங்களா, லேனர். கல்வி உளவியல் பாடப்பொருள்ல பெருமளவு யாரை சுற்றி அந்த பாடப்பொருளானது அமைக்கப்படுகிறதுனா கற்பவர். பள்ளிகளில் மாணவர்களுக்கு எழும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவக்கூடிய உளவியல் பிரிவு எது? அறிவுரை பகர்தல் உளவியல். பள்ளிகளில் மாணவர்களுக்கு எழக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவக்கூடிய உளவியல் முறையானது அறிவுரை பகர்தல் உளவியல். கல்வி உளவியலின் தந்தை ஹெர்பார்ட். சமுதாய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவக்கூடிய உளவியல் பள்ளி மாணவர்களுக்குன்னா அறிவுரை பகர்தல், சமுதாய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சமூக உளவியல், சோசியல் சைக்காலஜி, சமூக உளவியல். கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டினை உளவியல் ரீதியாக ஆராய்ந்து, சரிங்களா, கற்றல் கற்பித்தல், சரிங்களா, லேர்னர் டீச்சிங், கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டினை உளவியல் ரீதியாக ஆராய்ந்து மாணவர்களது கற்றலை மேம்படுத்த உதவும் விதிமுறைகளை கண்டறியக்கூடிய உளவியல் பிரிவு கல்வி உளவியல். கல்வி உளவியல் என்பது கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டுல உளவியல் ரீதியாக ஆராய்ந்து மாணவர்களது கற்றலை மேம்படுத்த உதவக்கூடிய விதிமுறைகளை கண்டறியக்கூடிய உளவியல் பிரிவுதான் கல்வி உளவியல். சமுதாயத்தின் நடத்தைகளை விவரிப்பது சமூக உளவியல். தர்க்கவியல் என்பது தத்துவ இயலின் ஒரு பிரிவு. தத்துவ இயலினுடைய ஒரு பிரிவு தான் தர்க்க சமுதாயத்தின் நடத்தையை விவரிப்பதுன்னு கேட்டா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சமூக உளவியல். அதே மாதிரி தர்க்கவியல் என்பது தத்துவ இயலின் ஒரு பிரிவு. உன்னையே நீ அறிவாய் என்ற பொன்மொழிக்கு சொந்தக்காரர் என்ற கூற்றை கூறியவர், உன்னை நீ அறிந்து கொள் இல்ல உன்னை நீ அறிவாய் என்று கூறியவர் சாக்ரடீஸ். குழந்தை உளவியல் என்பது, அடுத்த வினா பாருங்க, குழந்தை உளவியல் என்பது உளவியலின் ஒரு பிரிவு. உளவியலினுடைய ஒரு பிரிவு தான் என்னது? குழந்தை உளவியல். சரியா? தன்னை பற்றி அறிந்து கொள்ளும் உளவியல் முறை எது? தன்னை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய உளவியல் முறை அகநோக்கு முறை. தன்னை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய உளவியல் முறை அகநோக்கு முறை. குழந்தை உளவியல் என்பது உளவியலின் ஒரு பிரிவு. உன்னை நீ அறிந்து கொள் என்று கூறியவர் சாக்ரடீஸ். தத்துவ இயல் என்பது தர்க்க இயலின் ஒரு பகுதி. சமுதாயத்தின் நடத்தையை விவரிப்பது சமூக உளவியல். உற்றுநோக்கல் முறையின் இரண்டாம் படிநிலை என்ன? உற்றுநோக்கல்னாலே மொத்தம் 4 படிநிலைகளை உடையது. சோ இது மெயினானது. உற்றுநோக்கலினுடைய படிநிலைகள் எத்தனைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்மளுக்கு சொல்ல தெரியணும். உற்றுநோக்கலின் படிநிலைகள் 4. இந்த உற்றுநோக்கல் படிநிலைகள்ல இரண்டாவது படிநிலை என்ன? நடத்தையை பதிவு செய்தல். கல்வி உளவியலின் பயன் மாணவர்களின் இயல்பை அறிதல். கல்வி உளவியலினுடைய பயன் என்ன? முதல்ல மாணவர்களின் இயல்பை அறிதல், கற்றல் கற்பித்தல் சூழலை அறிதல், கற்றலை எளிதாக்கும் முறைகளை அறிதல். மொத்தம் 3 முறை, 3 பயன்கள் இருக்கிறது. கல்வி உளவியலின் பயன்கள் 3. ஒன்று, மாணவர்களின் இயல்பை அறிதல், கற்றல் கற்பித்தல் சூழலை அறிதல், கற்றலை எளிதாக்கும் முறையை அறிதல். மாணவர் நடத்தையை அறிந்த உதவும் நம்பகமான உளவியல் முறை எது? மாணவர்களின் நடத்தையை அறிந்து கொள்வதற்கான நம்பகமான உளவியல் முறை பரிசோதனை முறை. உயிரினங்களின் நடத்தையை அறிய உதவும் உளவியல் முறை பரிசோதனை முறை. தூண்டல்களை நாம் அறிய உதவுவது புலன் உறுப்புகள். தூண்டலை நாம் அறிய உதவக்கூடியது புலன் உறுப்புகள். உயிரினங்களின் நடத்தையை அறிய உதவக்கூடியது பரிசோதனை முறை. சைக்காலஜி என்பது எந்த மொழியில் இருந்து உருவான சொல்? சைக்காலஜி என்பது கிரேக்க மொழியில் இருந்து உருவாகக்கூடியது. சைக்கி என்பது உயிரை குறிக்கக்கூடிய சொல்.
உளவியல் என்பது அறிவியல் பூர்வமான மித செய்கைகளின் அறிவு என்று கூறியவர் யார்? உளவியல் என்பது அறிவியல் பூர்வமான மித செய்கைகளின் அறிவு என்று கூறியவர் டிச்னர். ஆன்மா, மனம் போன்றவற்றை ஆராயக்கூடிய இயல் உளவியல். உளவியல் என்பது ஒருவனது ஆன்மா, மனம் போன்றவற்றை ஆராயக்கூடிய இயல். உளவியல் என்பது மனதை பற்றிய அறிவியல் என்று கூறியவர். உளவியல் என்பது மனதை பற்றிய அறிவியல் வில்லியம் ஜேம்ஸ். வில்லியம் ஜேம்ஸ் என்பவர் உளவியல் என்பது மனதை பற்றி அறியக்கூடிய அறிவியல் என்று கூறுகிறார். புலன்கள், சுரபிகள் இவற்றை பற்றி விவரிக்கும் உளவியல் உடற்கூறு உளவியல். உடற்கூறு உளவியல் என்பது புலன்கள், சுரபிகள் இவற்றை பற்றி விவரிக்கக்கூடிய உளவியல். உளவியல் என்பது அனுபவத்தால் அறியப்படுகின்ற ஐயத்துக்கு இடமற்ற மனித மனதை பற்றிய அறிவு என்று கூறியவர் மக்டூக்கல். உளவியல் என்பது அனுபவத்தால் அறியப்படுகின்ற ஐயத்திற்கு இடமற்ற மனித மனதை பற்றிய அறிவு என்று கூறியவர் மக்டூக்கல். சைக்கோ அனாலிசிஸ் என்ற உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. மனிதர்களின் அசாதாரண நடத்தைகளை விவரிக்கக்கூடிய உளவியல் பிரிவு எது? மனிதர்களின் அசாதாரண நடத்தைகளை விவரிக்கக்கூடிய உளவியல் பிரிவு நெறி பிறழ் உளவியல். மனிதர்களினுடைய அசாதாரண நடத்தைகளை விவரிக்கக்கூடிய உளவியல் பிரிவு நெறி பிறழ் உளவியல். வகுப்புவாதம், சாதி பிரிவினை போன்ற சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய உளவியல் சமூக உளவியல். த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் சைக்காலஜி என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் William James. The Principles of Psychology என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் வில்லியம் ஜேம்ஸ். டெவலப்மெண்டல் சைக்காலஜி வளர்ச்சி உளவியல் இவற்றினுடைய தந்தை ஜான் பியாஜே. வளர்ச்சி உளவியல் டெவலப்மெண்டல் சைக்காலஜி தந்தை ஜான் பியாஜே. அமெரிக்காவில் முதன் முதலில் சோதனை அடிப்படையில் முதல் உளவியல் பரிசோதனையை நிறுவியவர், பரிசோதனை கூடத்தை நிறுவியவர். அமெரிக்காவில் முதன் முதலில் சோதனை அடிப்படையில் பரிசோதனை கூடத்தை, உளவியல் பரிசோதனை கூடத்தை நிறுவியவர் ஸ்டான்லி ஹால். சமூக உளவியல் சோசியல் சைக்காலஜி இவற்றின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? சமூக உளவியல் சோசியல் சைக்காலஜியின் தந்தை Kurt Lewin. The father of attachment theory என்று அழைக்கப்படக்கூடியவர் ஜான் பவுல்பி.
The father of personality psychology என்று அழைக்கப்படக்கூடியவர் கார்டன் ஆல்பர்ட். அமெரிக்காவின் முதல் உளவியல் பேராசிரியர் யார்? அமெரிக்காவின் முதல் உளவியல் பேராசிரியர் James Cattell. Social learning theory என்னும் புகழ்பெற்ற கொள்கையாளர், சோசியல் லேர்னிங் தியரி என்னும் புகழ்பெற்ற கொள்கையாளர் Albert Bandura. The father of modern educational psychology என்று அழைக்கப்படக்கூடியவர் எட்வர்ட் தார்ண்டைக். எட்வர்ட் தார்ண்டைக் என்பவர் the father of modern educational psychology என்று அழைக்கப்படக்கூடியவர். காக்னிட்டிவ் சைக்காலஜி என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? காக்னிட்டிவ் சைக்காலஜி என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் அல்ரிக் நெய்சரர். அல்ரிக் நெய்சரர் என்பவர்தான் காக்னிட்டிவ் சைக்காலஜி எனும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர். உலகின் முதல் உளவியல் பரிசோதனை கூடத்தை லெப்சிக் பல்கலைக்கழகத்தில், அதாவது ஜெர்மனியில் நிறுவிய உளவியல் மேதை வில்லியம் வூண்ட். உலகின் முதல் உளவியல் பரிசோதனை கூடத்தை லெப்சிக் பல்கலைக்கழகத்தில், அதாவது ஜெர்மனியில் நிறுவிய உளவியல் மேதை William Wundt. The psychology of dementia praecox என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் கார்ல் யூங். கார்ல் யூங் என்பவர்தான் இந்த புகழ்பெற்ற நூலை எழுதியவர். இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ட்ரீம்ஸ் என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ட்ரீம்ஸ் என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் இன்டர்பிரிட்டேஷன், சரியா? இன்டர்பிரிட்டேஷன் என்னும் சாரி இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ட்ரீம்ஸ் என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. காக்னிட்டிவ் சைக்காலஜி என்னும் உளவியலுடன் தொடர்புடையவர் யார்? சோ முதல்ல நான் இந்த கேள்வி ஒண்ணு கேட்டிருப்பேன் பாருங்க. காக்னிட்டிவ் சைக்காலஜி என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் அல்ரிக் நெய்சரர். ஆனா காக்னிட்டிவ் சைக்காலஜி என்னும் உளவியலுடன் தொடர்புடையவர் யார்? Abraham Maslow. The moral judgment of children என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் ஜான் பியாஜே.
The Moral Judgment of Children என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் ஜான் பியாஜே. கிளாசிக்கல் சொல்லி கொடுத்திருக்கோம் இல்லையா, இந்த கிளாசிக்கல் தியரி, இந்த கொள்கையை உடையவர். சோ இது மிக முக்கியமான பகுதி. கிளாசிக்கல் சோ வினாயன் 87. சோ முக்கியமானது குறிப்பெடுத்துக்கோங்க. சோ சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நூல், அந்த நூல் ஆசிரியர். கிளாசிக்கல் கண்டிஷனிங் தியரி, சரியா, இந்த கொள்கையை உடையவர். ஒவ்வொரு நூலு அதே மாதிரி அதனுடைய கொள்கை இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அதை அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. ஜவான் பாவ்லோ, இவான் பாவ்லோன்னு சொல்லுவோம், ஜவான் பாவ்லோ. சோ அந்த நேம ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பருவ வளர்ச்சி உளவியல் ஆய்வு செய்வது, பருவ வளர்ச்சி உளவியல் ஆய்வு செய்வது, உடல் வளர்ச்சி மாற்றங்கள். பருவ வளர்ச்சி உளவியல் ஆய்வு செய்வது, உடல் வளர்ச்சி மாற்றங்கள். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க புகழ்பெற்ற நூல், ஒவ்வொரு நூலுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். சோ சாம்ஸ்கி, சோம்ஸ்கின்னு சொல்லுவோம், நாம் சோம்ஸ்கி. சோ அவரினுடைய புகழ்பெற்ற நூல் இங்க நம்ம கொடுத்திருக்கோம் பாருங்க, நாம் சோம்ஸ்கி. அதே மாதிரி கோலர் எழுதியது, கார்ல் ரோஜர்ஸ் எழுதிய புகழ்பெற்ற நூல். சோ இந்த நூல்களை ஃபுல்லா அப்படியே நீங்க என்ன செஞ்சுங்க, குறிப்பிடுத்துக்கோங்க. அடுத்த வினாவானது, சோ அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க, மிக முக்கியமான வினா. சோ இது ஃபுல்லாமே நூல்கள் சம்பந்தப்பட்டது. நாம் சோம்ஸ்கி எழுதிய நூல், கோலர் எழுதிய நூல், கார்ல் ரோஜர்ஸ் எழுதிய நூல். சோ இந்த நூல்களை மெயினா கேட்கறதுக்கு இருக்குது, சரிங்களா? An introduction to the Gestalt theory, an introduction to the Gestalt theory புகழ்பெற்ற நூல், சரிங்களா? சோ அதே மாதிரி ஒவ்வொருவருமே கார்ல் ரோஜர்ஸ் எழுதிய நூல். சோ இதை அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க இந்த மூன்று வினாக்களும். அடுத்து பாருங்க, கல்வி உளவியலின் தன்மை எவற்றை தீர்மானிக்கின்றது? கல்வி உளவியலின் தன்மை என்பது எவற்றை தீர்மானிக்கிறது? வகுப்பறை சூழல், கற்பவர் கற்பிப்பவர்களுக்கு இடைவினையை மேம்படுத்துதல், நடத்தை மற்ற உத்திகள். கல்வி உளவியலின் பிரிவு அல்லாத ஒன்று பள்ளியை நிர்வகித்தல். பள்ளியை நிர்வகித்தல் என்பது கல்வி உளவியல். பள்ளியை நிர்வகித்தல் என்பது கல்வி உளவியலின் பிரிவு அல்லாத ஒன்று.
கீழ்கண்டனவற்றில் எது கல்வி உளவியலின் வரம்பில் வராத ஒன்று? பள்ளி நிர்வாகம். கல்வி உளவியலின் பாடப்பொருட்கள் எப்பிரிவை உள்ளடக்கியது? கல்வி உளவியலினுடைய பாடப்பொருள் எந்த பிரிவை உள்ளடக்கியது? கற்பவர், கற்கும் முறைகள், கற்கும் சூழ்நிலைகள். சோ இது மூன்றும் கல்வி உளவியலினுடைய பாடப்பொருளானது கற்பவர், கற்கும் முறைகள், கற்கும் சூழ்நிலைகள். சோ இதை மூன்றையுமே உள்ளடக்கியதுதான் கல்வி உளவியலின் பாடப்பொருள். கற்றலையும் கற்பித்தலையும் ஆராயக்கூடிய உளவியலின் ஒரு அறிவியல் பிரிவே கல்வி உளவியல் என்று கூறியவர் ஸ்கின்னர். கற்றலையும் கற்பித்தலையும் ஆராயக்கூடிய உளவியலின் ஒரு அறிவியல் கல்வி உளவியல் என்று கூறியவர் ஸ்கின்னர். உடலால் செய்யக்கூடிய செயல்கள் நடத்தல், நீந்துதல். கல்வி உளவியலின் பிரிவுகளாக எத்தனை பிரிவுகளை காரிசான் குறிப்பிடுகிறார்? 4 பிரிவுகள். கல்வி உளவியலின் மிக முக்கியமாக கருதப்படக்கூடியது மாணவர்களுடைய மன இயல்புகளை அறிவது. கல்வி உளவியல்ல மிக முக்கியமான கருதப்படக்கூடியது மாணவர்களின் மன இயல்புகளை அறிவது. அகமனம் புறமனம் என இரு பிரிவுகள் என்பதை பகுத்து காட்டியவர் சிக்மண்ட் பிராய்டு. சிக்மண்ட் பிராய்டு தான் அகமனம் புறமனம் என்ற இரு பிரிவுகளை பகுத்து காட்டியவர். சோ இந்த பகுதியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் 1ல இருக்கக்கூடிய தகவல்கள் சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 கொஷின் ஒன்லைன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். அந்த 100 கொஷினுக்கான ஆன்சர் நம்ம இங்க கொடுத்திருக்கோம். ஸோ மேக்சிமம் ஆத்தர் புக்ஸ் இங்க இம்பார்ட்டன்ஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் 1க்கானதை உள்ள கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.